ஒரு ஸ்டேட்மெண்ட் சொல்றேன் பாருங்க. ஆண்டவர் எப்போதுமே சோம்பேறிக்கு உதவி செய்ய மாட்டார். யாருக்கு உதவி செய்ய மாட்டாரு? சோம்பேறிக்கு. சுட்ட சோம்பேறி, சுது சோட்டு சோம்பேறிலாம் சொல்றாங்கல்ல, இந்த சோம்பேறிக்கு கர்த்தர் என்ன செய்ய மாட்டாரு? உதவி செய்யவே மாட்டார். ஆண்டவர் யாருக்கு உதவி செய்வார்னா விதைக்கிறவனுக்கு கர்த்தர் உதவி செய்வார். விதைக்கிறதுல உண்மை இருக்கணும். விதைக்கிறது வந்து எப்படின்னு பார்த்தீங்கன்னா, அவன் எப்படி விதைக்க போனான்னா கண்ணீரோடு விதைக்க போனான். நல்லா யோசிச்சு பாருங்க, கண்ணீர் இருந்துச்சு ஈசாக்குடைய வாழ்க்கையில. என்ன இருந்துச்சு? கண்ணீர் இருந்துச்சு, அங்க கஷ்டம் இருந்துச்சு, வேதனை இருந்துச்சு. நாம என்ன நினைக்கிறோம்னா இதெல்லாம் உலகத்தாருக்கு தான் நமக்கு இல்லைன்னு நினைக்கிறோம். ஆனா உலகத்தாருக்கு வேதனை, கஷ்டம் அதெல்லாம் அவருடைய வாழ்க்கையில முன்னேற்றத்தை கொண்டு வராது. கர்த்தருடைய பிள்ளைகள் கண்ணீரோடு கஷ்டப்பட்டு போராடி நீங்க கடினமாய் நீங்கள் உழைக்கும் பொழுது அதில கர்த்தருடைய காருண்யம் இறங்கி வரும். அல்லேலூயா சொல்லுங்க பார்க்கலாம். தற்காலிகமான இன்பங்களை எல்லாம் விட்டு ஒழிக்க வேண்டும். நீங்க பெரிய ஆளாக உயர உயர தற்காலிகமான இன்பங்களை எல்லாம் நீங்க விட்டு ஒழித்து நீங்க நல்ல கடின உழைப்பாளியாய் கண்ணீரோடு உழைக்க வேண்டும். பாரத்தோடு கஷ்டத்தோடு போராடி நீங்கள் விதைக்க வேண்டும். இந்த தற்காலிகமான இன்பங்கள், சும்மா வெட்டியா பொழுத போக்குறது, வெட்டியா செல்போனை பேசுறது, யாருக்காவது என்னத்தையாவது சேட்டிங் பண்ணிக்கிட்டு என்ன செய்யறது இருக்கிறது, இதெல்லாம் அந்த மாதிரி வெட்டியான வேலைகளை எல்லாம் இந்த ஆண்டு தூக்கி எறிங்க. தேவையில்லாத பேச்சு, தேவையில்லாத வெட்டி கதைகள், தேவையில்லாத வெட்டியா சுத்துறது, தேவையில்லாத வெட்டி பஞ்சாயத்தை இழுக்கிறது, சண்டை ஓடுறது, மண்ணு கட்டுறது, எல்லாவற்றையும் இந்த வட்டத்துல என்ன செய்யுங்க? மூட்டை கட்டி ஓரமா என்ன செய்யுங்க? வைங்க. இல்லையா சொல்லுங்க பார்க்கலாம். அல்லேலூயா.